உங்களுக்கு தெரியும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா, இங்க தாய்மார்கள் இவ்வளவு வந்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்கம்மா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? ஏத்துனது யாருமா? அதுல தெளிவா இருக்கீங்கல்ல? அதாவது ஏத்துனது எட்நூறு ரூபா. இப்ப உங்களை ஏமாத்துறதுக்காக தேர்தல் நாடகம் ஆடுறாரு, நூறு ரூபா கம்மி பண்றேன்னு. நம்பிடுவீங்களா? ஆனா நம்ம தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, கண்டிப்பா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பெட்ரோல் விலைமா, ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி மிக முக்கியமான ஒரு வாக்குறுதிமா, நேஷனல் ஹைவேஸ் இருக்குல்ல, தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, அங்க நீங்க ஒரு ஒரு இருபது கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி டோல் பூத் இருக்குல்ல, சுங்கச்சாவடி காசு கட்டுறோம்ல, நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அடுத்த இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சா தமிழ்நாடு அரசு கீழே வரக்கூடிய அனைத்து டோல் பூத்துகளும் அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். இனிமே தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணுனா ஒன்றிய அரசுக்கு நாம பணம் கொடுக்க தேவையில்லை. இதெல்லாம் தலைவர் செய்வார்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சு? ஏன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் உதயசூரியன் சின்னத்திற்கும் நம்முடைய கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்களிச்சு நம்முடைய முதலமைச்சரை தமிழக முதலமைச்சரா உட்கார வச்சீங்க. நீங்க உட்கார வச்சீங்க ஓட்டு போட்டு. நம்ம தலைவர் யார் காலையாவது போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? நான் யாரை சொல்றேன்னு தெரியுதுல்ல. அவங்க பக்கத்துல விடுவீங்களா? மீண்டும் விடுவீங்களா தமிழ்நாட்டுக்குள்ள? அவங்க தான்மா தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாஜகவுடைய சிபிஐ, இடி, ஐடி ரைடு, பொய் கேஸ் இப்படி எல்லாத்தையும் போட்டு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது போட்டு பயமூத்தி வச்சு ஒவ்வொரு காரியத்தையும் தமிழ்நாட்டுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ நம்முடைய உரிமைகள், மாநில உரிமையை அத்தனையும் பறிச்சுட்டாங்க. அதே வித்தையை நம்ம கிட்ட செய்யணும்னு எதிர்பார்க்கறாங்க. நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அமைச்சர்கள் மீது பொய் வேஸ் பொய் வழக்கு பொய் வழக்கு பொய் கேஸ் போட்டு மிரட்ட பார்க்கறாங்க. அவங்களுடைய உருட்டல் மிரட்டுக்கெல்லாம் பயப்படுற ஆளா திமுக காரன்? நிச்சயமா நம்முடைய கலைஞர் நமக்கு கற்றுக் கொடுத்தது சுயமரியாதை. தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதை மிக்க மக்கள். இன்னும் இன்னும் கலைஞர் எப்பவுமே சொல்லுவார், உங்களை எப்படி கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்டா தலைவர் தான் சொல்லுவாரு, என்னை ஒரு மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க அப்படின்னுவாரு. தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருமே மானமிகு சுயமரியாதைக்காரர்கள். கரெக்டு தானமா? உங்களுக்கு மானமான சுயமரியாதைக்காரனா இருக்கணுமா? ஒரு மானமிகு சுயமரியாதைக்காரனை பிரதமராக தேர்ந்தெடுக்கணுமா? இல்ல ஒரு ஈடு இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி திரு மோடி பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தாரு, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணாரா? வந்து எட்டி பார்த்தாரா? புயல் வந்தது எந்த எட்டி பார்த்தாரா? இழப்பீடு தொகை கொடுத்தாரா?
கோ- கோவிட்ல அத்தனை பேர் இறந்தாங்க, வந்து இரங்கல் இரங்கல் தெரிவிச்சாரா? நம்முடைய கல்வி உரிமை, கல்வி உரிமை நீட் தேர்வை கொண்டு வந்து இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா. ரெண்டாயிரத்தி பத்துல இந்தியாவில் நீட் தேர்வு வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நம்முடைய க- க- கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னாரு. எங்களுக்கு நுழைவுத் தேர்வு தேவையில்லை, கவுன்சிலிங் முறையில நான் சீட்டு கொடுக்குறேன்னு கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணவர் கலைஞர் அவர்கள். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல, அந்த அம்மா விடல. அந்த அம்மா இறந்த பிறகு இந்த அதிமுக அடிமைகள் நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள் நுழைச்சு இது வரைக்கும் அனிதால ஆரம்பிச்சு போன வருஷம் செங்கல் அஹ், கு- குரோம்பேட்டையில ஜெகதீசன் ஒரு பையன் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு நீட் தேர்வு தேவையா? நம்முடைய கல்வி உரிமை நமக்கு மீண்டும் வேண்டுமா வேணாமா? வேணும்னா நம்ம இந்த முறை ஆட்சி அமைச்சே ஆகணும், நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாகணும். நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, தமிழ்நாட்டுக்கு யாரு நல்லது செய்வாங்கன்னு நீங்க நம்புறீங்களோ, தமிழ்நாட்டுக்கு நிதி உரிமை யாரை கொடுக்குறாங்கன்னு நீங்க நம்புறீங்களோ, நம்ம தலைவர் யாரை பிரதமராக கை காட்டுறாரோ அவர் உட்காரணும்னா நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாகணும். அது அதுல இந்த தூத்துக்குடி முதல்ல இருக்கணும். அதிகமான வாக்கு வித்தியாசம் தமிழ்நாட்டிலேயே தூத்துக்குடி தான் இருக்கணும். கண்டிப்பா செய்வீங்களா?